எனதருமை நாட்டுமக்களே, வணக்கம். மனதின் குரலில் மீண்டும் ஒருமுறை என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று மீண்டும் ஒருமுறை தேசத்தின் சாதனைகள், நாட்டுமக்களின் கூட்டு முயற்சிகள் ஆகியவை பற்றிய உரையாடல்களே. இருபத்தி ஓராம் நூற்றாண்டு பாரதத்திலே ஏராளமான விஷயங்கள் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் அஸ்திவாரத்திற்கு உரம் சேர்த்து வருகின்றன. எடுத்துக்காட்டாக, இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியன்று நாட்டுமக்களாகிய நாம் அனைவரும் நமது முதல் தேசிய விண்வெளி தினத்தைக் கொண்டாடினோம். நீங்களும் இதைக் கொண்டாடியிருப்பீர்கள். மீண்டும் ஒருமுறை சந்திரயான் மூன்றின் வெற்றியை நினைந்து களித்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். கடந்த ஆண்டு இதே நாளில் தான் சந்திரயான் மூன்று நிலவின் தென்பாகத்தில் சிவசக்தி புள்ளியில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. பாரதம் இந்த கௌரவம் மிக்க சாதனையைப் படைத்த முதல் தேசமானது. நண்பர்களே, தேசத்தின் இளைஞர்களுக்கு விண்வெளித்துறை சீர்திருத்தங்களாலும் கணிசமான ஆதாயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்பதால் நாம் ஏன் இன்று மனதின் குரலில் விண்வெளித்துறையோடு தொடர்புடைய நமது இளைய நண்பர்களோடு உரையாடி மகிழக்கூடாது என்று எனக்குத் தோன்றியது. ஸ்பேஸ் டெக் ஸ்டார்ட் அப்பான கேலக்ஸி ஐயின் குழுவினர் என்னுடன் இணைந்திருக்கின்றார்கள். இந்த ஸ்டார்ட் அப்பினை ஐஐடி மதராஸின் முன்னாள் மாணவர்கள் தொடங்கியிருக்கிறார்கள். இந்த இளைஞர்கள் அனைவரும் இன்று நம்மோடு தொலைபேசி வழி தொடர்பில் இணைந்திருக்கிறார்கள். சுயஷ், டேனில், ரக்ஷித், கிஷன், பிரணீத் ஆகியோர். வாருங்கள், இந்த இளைஞர்களின் அனுபவங்களைப் பற்றித் தெரிந்து கொள்வோம். ஹலோ,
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 வணக்கங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லது நண்பர்களே, ஐஐடி மதராஸில் ஏற்பட்ட உங்களோட நட்பு இன்னைக்கும் கூட பலமானதா இருக்கிறத பார்க்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதனால தான் நீங்க எல்லாருமா இணைஞ்சு கேலக்ஸையை ஆரம்பிக்க முடிவு செஞ்சீங்க. இன்னைக்கு நான் மேலும் இது பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். கூடவே உங்க தொழில்நுட்பத்தால தேசத்துக்கு எந்த அளவுக்கு நன்மை ஏற்பட இருக்கும்னு சொல்லுங்க.
ஐயா, என் பேரு சூயஷ். நீங்க சொன்ன மாதிரி ஐஐடி மதராசில சந்திச்சோம். அங்க நாங்க எல்லோரும் படிப்பை முடிச்சோம். ஆனா வேற வேற வருஷங்கள்ல எங்க பொறியியல் படிப்பை நிறைவு செஞ்சோம். அப்பதான் நாங்க என்ன நினைச்சோம்னா, ஹைப்பர் லூப்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு, இதை நாம ஒன்னா சேர்ந்து செய்யலாம்னு தோணுச்சு. இதன்படி நாங்க ஆவிஷ்கார் ஹைப்பர் லூப்னு ஒரு குழுவை உருவாக்கணும். இது தொடர்பா நாங்க அமெரிக்காவுக்கும் பயணிச்சோம். அந்த ஆண்டு அமெரிக்காவில் போட்டியில பங்கெடுக்க போன ஒரே ஆசிய அணி நாங்க தான். அங்க நம்ம நாட்டோட கொடியை நாட்டினோம். உலகத்துல சுமார் ஆயிரத்தி ஐநூறு அணிகள்ல நாங்க தலை சிறந்த இருபது அணிகள்ல ஒன்னா இருந்தோம்.
சரி, நீங்க மேல தொடர்றதுக்கு முன்னால நான் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த சாதனைக்கு பிறகு எங்களோட நட்பு மேலும் ஆழமாச்சு. இந்த மாதிரியான கடினமான சிரமங்கள் நிறைஞ்ச திட்டங்களை செய்ய தேவையான தன்னம்பிக்கை ஏற்பட்டுச்சு. மேலும் இந்த வேலையில தான் ஸ்பேஸ் எக்ஸை பார்த்தோம். விண்வெளித்துறையை அப்ப நீங்க திறந்து விட்டீங்க. அதுல தனியார் பங்களிப்பை உறுதி செய்யற வகையில இரண்டாயிரத்தி இருபதுல நீங்க திருப்புமுனையான தீர்மானத்தை மேற்கொண்டீங்க. இது எங்களுக்கு ரொம்ப ஆர்வத்தை ஏற்படுத்துச்சு. இப்ப நாங்க என்ன உருவாக்கிட்டு இருக்கோங்கிறதையும் அதனால என்ன பயன் அப்படிங்கறத பத்தியும் பகிர்ந்துக்க ரக்ஷிதை உங்க கூட உரையாட அழைக்க விரும்புறேன்.
ஐயா, என் பேர் ரக்ஷித். இந்த தொழில்நுட்பத்தால் நமக்கு எப்படி ஆதாயங்கள் கிடைக்குங்கிறத பற்றி நான் பதில் சொல்கிறேன்.
ரக்ஷித், நீங்க உத்தராகண்ட்ல எங்கேருந்து வரீங்க?
சார், நான் அல்மோடாவிலிருந்து வர்றேன்.
ம் அப்ப நீங்க பால் இனிப்புக்காரங்கன்னு சொல்லுங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், பால் இனிப்பு தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானது.
நம்ம லக்ஷ்ய சேன் இருக்கார்ல, அவர் தான் அப்பப்ப எனக்கு பால் இனிப்பை தருவார். சரி ரக்ஷித், நீங்க சொல்லுங்க.
எங்களோட தொழில்நுட்பத்தால் விண்வெளியிலிருந்து மேகங்களை தாண்டி பார்க்க முடியும். இரவுலையும் கூட இதால் பார்க்க முடியும். இதனால் தேசத்தின் எந்த மூலையாக இருந்தாலும் அது மேலிருந்து ஒரு தெளிவான படத்தை எடுக்க முடியும். மேலும் இப்படி கிடைக்கக்கூடிய இந்த தரவுகளை வச்சு இரண்டு துறைகளில் மேம்பாட்டை ஏற்படுத்த முடியும். முதலாவதா, பாரதத்தோட பாதுகாப்பை உறுதி செய்கிறதுல நம்மளோட எல்லை பகுதிகள், நம்மளோட கடல் பகுதிகள் இவை மேலே நம்மால் கண்காணிப்பை ஏற்படுத்த முடியும். மேலும் எதிரிகளோட செயல்பாடுகளை கண்காணிக்கலாம். நம்ம இராணுவத்துக்கு துப்புகளை கொடுக்கலாம். இரண்டாவதா, பாரத நாட்டு விவசாயிகளை மேலும் சக்தி படைத்தவர்களாக ஆக்கலாம். ஏற்கனவே நாங்கள் உருவாக்கி இருக்கிற ஒரு பொருளை கொண்டு விண்வெளியிலிருந்து இறால் வளர்ப்பில் ஈடுபட்டு இருக்கிற விவசாயிகளோட குளங்களில் இருக்கிற நீரோட தரத்தை தற்போது இதுக்கு ஆகிற செலவில் பத்தில் ஒரு பங்கு செலவில் கணக்கிட முடியும். மேலும் நாங்கள் என்ன விரும்புகிறோம்னா, உலகத்துக்கு சிறந்த தரமான செயற்கைக்கோள் படங்களை பிடிச்சு உலகளாவிய பிரச்சனைகளான உலக வெப்பமயமாக்கம் போன்ற சிக்கல்களோட போராட தேவையான சிறந்த தரம் வாய்ந்த செயற்கைக்கோள் தரவுகளை அளிக்க விரும்புகிறோம்.
அப்படின்னா உங்க குழு ஜவானுக்கும் ஜெய் போடுவீங்க, கிசானுக்கும் ஜெய் போடுவீங்க இல்லையா?
ஆமாம் சார், கண்டிப்பாக
நண்பர்களே, நீங்க இத்தனை பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, உங்களோட இந்த தொழில்நுட்பத்தோட துல்லியம் எந்த அளவுன்னு சொல்றீங்களா?
சார். ஐம்பது சென்டிமீட்டர் ரெசல்யூஷன், அதாவது பிரிதிறன் வரைபடங்கள் இருக்கும். மேலும் ஒரே ஒரு முறையில் எங்களால் சுமார் முந்நூறு சதுர கிலோமீட்டர் பகுதியோட படத்தை பிடிச்சிட முடியும்.
நீங்க சொல்றதையெல்லாம் நம்ம நாட்டு மக்கள் கேட்கும்போது அவங்க எவ்வளவு பெருமிதப்படுவாங்கன்னு நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன். சரி, இப்போ நான் மேலும் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன்.
சொல்லுங்க சார்.
விண்வெளி சூழல் அமைப்புங்கிறது ரொம்பவே துடிப்பானதாக ஆயிட்டு வருது.
இப்போ உங்களோட குழு இதுல என்ன மாற்றங்களை பார்க்கறீங்க?
என் பேரு கிஷன் சார். நாங்கள் இந்த கேலக்ஸி ஐயை தொடங்கின பிறகுல இருந்தே நாங்கள் இன்ஸ்பேசி வர்றதை பார்த்தோம். நிறைய கொள்கைகள் அறிமுகப்படுத்துறத பார்த்தோம். எடுத்துக்காட்டா ஜியோ ஸ்பேஷியல் டேட்டா பாலிசி, அதாவது புவியியல் சார்ந்த தரவு கொள்கை, இந்திய விண்வெளி கொள்கை. மேலும் நாங்கள் கடந்த மூன்றாண்டுகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுறத பார்த்தோம். நிறைய செயல்முறை மாற்றங்கள், நிறைய கட்டமைப்பு மாற்றங்கள், நிறைய வசதிகள் இஸ்ரோவால் இவையெல்லாம் நல்ல முறையில் செய்யப்பட்டிருக்கு. இப்படி நாங்கள் இஸ்ரோவுக்கு போய் எங்கள் வன்பொருளை ரொம்ப சுலபமாக பரிசோதனை செய்ய முடியுது. மூணு வருஷங்களுக்கு முன்னால் இந்த செயல்முறைகள்லாம் இந்த அளவுக்கு இருக்கலை. இதெல்லாம் எங்களுக்கு மட்டும் இல்லை, மேலும் பல ஸ்டார்ட் அப்புகளுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கு. மேலும் அண்மை கால அந்நிய நேரடி முதலீட்டு கொள்கைகள் காரணமாக இந்த வசதிகள் கிடைக்கிறது காரணமாக நிறைய ஸ்டார்ட் அப்புகள் உருவாகவும் ஊக்கமாக இருக்கு. இப்படிப்பட்ட ஸ்டார்ட் அப்புகள் வந்து ரொம்ப சுலபமாக பொதுவாக மேம்பாட்டை ஏற்படுத்துறது அதிக செலவும் நேரமும் ஆக்குற துறைகளில் கூட நல்ல மேம்பாடு ஏற்படுத்த முடியும். ஆனால் தற்போதைய கொள்கைகள் காரணமாகவும் இன்ஸ்பேசி வந்ததுக்கு பிறகும் ஸ்டார்ட் அப்புகளுக்கு நிறைய விஷயங்களை செய்யறது சுலபமாயிருக்கு. என் நண்பன் டேனியல் சார்டாவும் கூட இது தொடர்பா பகிர்ந்துக்க விரும்புறாரு.
டேனியல், சொல்லுங்க.
சார், நாங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சோம். அது என்னன்னா, பொறியியல் படிக்கிற மாணவர்களோட சிந்தனை கண்ணோட்டத்தில் ஒரு மாற்றத்தை கவனிச்சோம். முன்னெல்லாம் அவங்க வெளிநாட்டுக்கு போய் விண்வெளித்துறையில் மேற்படிப்பை படிக்க விரும்புவாங்க, அங்கே வேலை பார்க்க விரும்புவாங்க. ஆனால் இப்போ இந்தியாவிலேயே ஒரு விண்வெளி சூழலமைப்பு ரொம்ப நல்ல முறையில் வளர்ந்துட்டு இருக்கிற நிலையில் அவங்க எல்லாம் திரும்ப வந்து இந்த சூழலமைப்போடு ஒரு அங்கமாக ஆக விரும்புகிறாங்க. இது ஒரு நல்ல பின்னூட்டம் நமக்கு கிடைக்குது. எங்கள் கம்பெனியிலேயே கூட இந்த காரணத்தாலேயே சிலர் திரும்ப வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
நீங்க ரெண்டு பேரும் சொன்ன கண்ணோட்டங்கள், அதாவது கிஷனும் சரி டேனியலும் சரி சொன்ன கருத்துக்கள் மேல பலரோட கவனமும் ஈர்க்கப்பட்டிருக்கும் அப்படின்னு நான் கண்டிப்பா நம்புறேன். மேலும் ஒரு துறையில சீர்திருத்தம் செய்யப்படும் போது சீர்திருத்தம் காரணமா எத்தனை வகையான பலன்கள் ஏற்படுது, எத்தனை பேர் ஆதாயம் அடையறாங்க அப்படிங்கறது பத்தியெல்லாம் நீங்க விவரமா எடுத்து சொன்னீங்க. ஏன்னு சொன்னா நீங்க அந்த துறையிலேயே இருக்கீங்க, அதை உன்னிப்பா கவனிச்சிருப்பீங்க. இதோடு கூட நம்ம நாட்டோட இளைஞர்களும் இப்ப இந்த துறையில நம்ம நாட்டிலேயே தங்களோட எதிர்காலத்தை அமைச்சுக்கிறாங்க, தங்களோட திறமைகளை இங்க பயன்படுத்த விரும்புறாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இது ரொம்ப அருமையான ஒரு கவனிப்பு. இப்ப நான் மேலும் ஒரு கேள்வியை கேட்க விரும்புறேன். இப்ப ஸ்டார்ட் அப்புகள் மற்றும் விண்வெளி துறையில வெற்றியடைய விரும்புகிற இளைஞர்களுக்கு நீங்க தெரிவிக்க வேண்டிய செய்தி என்னவா இருக்கும்?
நான் பிரணீத் பேசுறேன். இதுக்கான விடைய நான் அளிக்கிறேன்.
சொல்லுங்க பிரணீத்.
சார், என்னோட சில ஆண்டுகால அனுபவத்திலிருந்து நான் ரெண்டு விஷயங்களை தெரிவிச்சுக்க விரும்புறேன். முதலாவதா, யாராவது ஸ்டார்ட் அப்பை தொடங்க நினைச்சாங்கன்னா அதுக்கான நேரம் இதுதான். ஏன்னா உலகம் முழுவதிலையும் இந்தியா தான் மிகவும் வேகமா வளர்ந்துட்டு வர பொருளாதாரம். இதோட அர்த்தம் என்னன்னா உங்ககிட்ட ஏராளமான வாய்ப்பு இருக்குங்கிறது தான். அடுத்த வருஷம் எங்களோட ஒரு செயற்கைக்கோள் ஏவப்படும்னு நினைச்சு எப்படி நான் இருபத்தி நாலு வயசுல பெருமைப்படுறேன் இல்லையா, அந்த மாதிரி. இந்த அடிப்படையில நம்ம அரசாங்கம் சில முக்கியமான தீர்மானங்களை எடுக்கும். அதுல எங்களோட ரொம்ப சின்ன பங்களிப்பும் ஒன்னா இருக்கும். இப்படி தேசிய அளவுல தாக்கம் ஏற்படுத்தும் சில திட்டங்களோட இணைஞ்சு பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இது எப்படிப்பட்ட துறை, என்ன மாதிரியான நேரம் இது அப்படின்னு பார்க்கும்போது இது இன்னைக்கு இப்ப கூட துவங்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். நான் என்னோட இளைய நண்பர்கள் கிட்ட சொல்ல விரும்புறதெல்லாம், இந்த வாய்ப்பு தாக்கம் தொடர்பானது மட்டுமல்ல, அவங்களோட தனிப்பட்ட நிதி வளர்ச்சி பத்தினது, உலக அளவிலான ஒரு பிரச்சனைக்கான தீர்வை ஏற்படுத்துவது பத்தினது. நாங்க பரஸ்பரம் என்ன பேசுவோம்னா, சின்ன வயசுல எல்லாம் என்ன ஆகணும்னு நினைக்கும் போது பெரிய நடிகர் ஆகணும், விளையாட்டு வீரரா ஆகணும், இப்படி ஏதாவது நினைப்போம் இல்லையா? ஆனா இன்னைக்கு யாராவது வளர்ந்த பிறகு விண்வெளித்துறையில வேலை பார்க்க விரும்புறேன், பெரிய தொழில் முனைவோரா ஆக விரும்புறேன்னு சொன்னா அதுதான் எங்களுக்கு பெருமையான தருணம். இந்த மொத்த முழு மாற்றத்துல ஒரு சின்ன அங்கமா நாங்க இருக்கோம்.
நண்பர்களே, ஒரு வகையில பிரணீத், கிஷன், டேனில், ரக்ஷித், சுயஷ் உங்களோட நட்பு எந்த அளவுக்கு ஆழமானதோ அதே அளவுக்கு உங்க ஸ்டார்ட் அப்பும் ஆழமானது. இதனால தானே உங்களால இத்தனை அருமையா பணியாற்ற முடிஞ்சிருக்கு. சில ஆண்டுகள் முன்னால ஐஐடி மதராஸ் போகக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது. அந்த அமைப்போட சிறப்புத்தன்மையை நானே அனுபவிச்சிருக்கேன். மேலும் ஐஐடி தொடர்பா உலகம் முழுவதிலையுமே கூட ஒரு மரியாதை கலந்த உணர்வு இருக்கு. அங்கிருந்து படிச்சுட்டு வெளியேறும் மாணவர்கள் பாரதத்திற்காக பணியாற்றும் போது கண்டிப்பா நல்லதொரு பங்களிப்பு அளிக்கிறாங்க. நீங்க எல்லாரும் சரி, விண்வெளித்துறையில பணியாற்றக்கூடிய எல்லா ஸ்டார்ட் அப்புகளும் சரி, உங்களுக்கு என்னோட பல பல நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்க ஐந்து நண்பர்களோடையும் பேசினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பல பல நன்றிகள் நண்பர்களே.
Thank you so much.
எனதருமை நாட்டுமக்களே, அரசியல் பின்புலம் ஏதும் இல்லாத ஒரு லட்சம் இளைஞர்களை அரசியல் அமைப்போடு இணைப்பது குறித்த விஷயமாக இந்த ஆண்டு செங்கோட்டையிலிருந்து நான் இளைஞர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தேன். என்னுடைய இந்த விஷயம் குறித்து நிச்சயம் எதிர்வினை ஏற்பட்டிருப்பதை அறிகிறேன். இதிலிருந்து என்ன தெரிகிறதென்றால், அதிக எண்ணிக்கையில் இளைஞர்கள் அரசியலில் பிரவேசிக்க விரும்புகிறார்கள் என்பதுதான். அவர்கள் அதற்காக சரியான நேரத்தை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயம் தொடர்பாக நாடெங்கிலுமிருந்து இளைஞர்கள் கடிதங்களை எழுதியிருக்கிறார்கள். சமூக ஊடகங்களில் பலமான பதிலுரைகள் கிடைத்திருக்கின்றன. பலவகையான ஆலோசனைகளை மக்கள் எனக்கு அளித்திருக்கிறார்கள். தங்களால் இதை கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை என்றும் சில இளைஞர்கள் எழுதியிருக்கிறார்கள். தாத்தா அல்லது தாய் தந்தை என எந்த உறவும் இல்லாத காரணத்தால் விரும்பியும் கூட அவர்களால் அரசியலுக்கு வர இயலவில்லை. கள அளவில் பணியாற்றிய நல்ல அனுபவம் தங்களிடம் இருப்பதால் பிரச்சினைகளுக்கான தீர்வை காண்பதில் உதவிகரமாக இருக்க முடியும் என்று இளைஞர்கள் சிலர் எழுதியிருக்கிறார்கள். குடும்ப அரசியல் என்பது புதிய திறமைகளை அழித்து விடுகிறது என்று சில இளைஞர்கள் எழுதியிருக்கிறார்கள். இதுபோன்ற முயற்சிகளால் நமது ஜனநாயகம் மேலும் பலமடையும் என்றும் சிலர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக தங்கள் ஆலோசனைகளை அளித்த அனைவருக்கும் நான் என்னுடைய நன்றிகளைத் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நமது சமூக அளவிலான முயற்சிகளால் எந்தவித அரசியல் பின்னணியும் இல்லாத இத்தகைய இளைஞர்கள் அரசியலுக்குள் பிரவேசிப்பார்கள். அவர்களுடைய அனுபவம், அவர்களுடைய உற்சாகம் ஆகியன தேசத்திற்குப் பயன்படும். நண்பர்களே, சுதந்திரப் போரின் போது சமூகத்தின் அனைத்துத் துறைகளிலிருந்தும் பலர் முன்வந்து பங்கேற்றார்கள். இவர்களுக்கு எந்தவிதமான அரசியல் பின்புலமும் இருக்கவில்லை. இவர்கள் தாங்களே முன்வந்து பாரதத்தின் சுதந்திரத்திற்காகத் தங்களை அர்ப்பணித்தார்கள். இன்றும் கூட வளர்ந்த பாரதம் என்ற இலக்கை அடைய மீண்டும் ஒருமுறை இதே உணர்வு தேவைப்படுகிறது. நீங்கள் இந்த இயக்கத்தில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள் என்று நான் என்னுடைய அனைத்து இளைய நண்பர்களிடமும் வேண்டிக் கொள்கிறேன். உங்களுடைய இந்த அடியெடுப்பு உங்கள் மற்றும் தேசத்தின் எதிர்காலத்தை மாற்ற வல்லது. எனக்குப் பிரியமான நாட்டுமக்களே, இல்லந்தோறும் மூவண்ணக் கொடி இந்த இயக்கம் இந்த முறை முழுவீச்சில் நடந்தேறியது. தேசத்தின் அனைத்து இடங்களில் இருந்தும் இந்த இயக்கத்தோடு தொடர்புடைய அற்புதமான படங்கள் வந்திருக்கின்றன. நமது வீடுகள், பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் அனைத்து இடங்களிலும் மூவண்ணக் கொடி. மக்கள் தங்கள் கடைகளில், அலுவலகங்களில் மூவண்ணக் கொடியை பறக்க விட்டார்கள். தங்கள் கணிப்பொறிகளில், செல்பேசிகளில், வண்டிகளில் மூவண்ணக் கொடியை பறக்கச் செய்தார்கள். மக்கள் அனைவருமாக இணைந்து இப்படிப்பட்ட உணர்வினை எப்போது வெளிப்படுத்துகிறார்களோ அப்போது அது அந்த இயக்கத்திற்கு மகுடம் சூட்டி விடுகிறது. இப்போது நீங்கள் உங்கள் டிவி திரையில் காணும் படங்கள் இவை ஜம்மு கஷ்மீரத்தைச் சேர்ந்தது. இங்கே எழுநூற்றி ஐம்பது மீட்டர் நீளம் கொண்ட மூவண்ணக் கொடியோடு கூடிய ஒரு மூவண்ணப் பேரணி நடத்தப்பட்டது. மேலும் இது உலகின் மிகவும் உயரமான செனாப் ரயில் பாலத்தின் மீது நடந்தது. யாரெல்லாம் இந்த படங்களை பார்த்தார்களோ அவர்களுடைய மனங்களெல்லாம் மகிழ்ச்சியில் நிரம்பின. ஸ்ரீநகரின் டல் ஏரியிலும் கூட மூவண்ணக் கொடி யாத்திரையின் மனதைக் கொள்ளை கொள்ளும் படங்களை நாம் அனைவரும் கண்டோம். அருணாச்சல பிரதேசத்தின் கிழக்கு காமேங் மாவட்டத்திலும் கூட அறுநூறு அடி நீளமான மூவண்ணக் கொடியோடு யாத்திரை மேற்கொள்ளப்பட்டது. தேசத்தின் பிற மாநிலங்களிலும் கூட இதைப் போலவே அனைத்து வயதினரும் இப்படிப்பட்ட மூவண்ணக் கொடி பேரணிகளில் பங்கெடுத்துக் கொண்டார்கள். சுதந்திரத் திருநாள் இப்போது ஒரு சமூகத் திருநாளெனவே ஆகி வருகிறது. இதனை நீங்களும் கூட உணர்ந்திருப்பீர்கள். மக்கள் தங்களுடைய இல்லங்களையும் கூட மூவண்ண மாலைகளால் அலங்கரிக்கின்றார்கள். சுய உதவிக் குழுக்களோடு இணைந்த பெண்கள் லட்சக்கணக்கான கொடிகளை தயார் செய்கின்றார்கள். இணையவழி வர்த்தகத் தளங்களில் மூவண்ணம் நிரம்பிய பொருட்களின் விற்பனை அதிகரிக்கின்றன. சுதந்திரத் திருநாளின் போது தேசத்தின் நீர், நிலம், வானம் என அனைத்து இடங்களிலும் நமது கொடியின் மூன்று நிறங்கள் பளிச்சிட்டன. இல்லந்தோறும் மூவண்ணம் இணையதளத்தில் ஐந்து கோடிக்கும் அதிகமானோர் தங்கள் படத்தையும் தரவேற்றம் செய்திருக்கிறார்கள்.
இந்த இயக்கமானது தேசம் முழுவதையும் ஓரிழையில் இணைத்தது. இதுதானே ஒரே பாரதம், உன்னத பாரதம். என் மனம் நிறை நாட்டுமக்களே, மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையேயான அன்பு பற்றி எத்தனையோ திரைப்படங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் ஒரு நிஜக்கதை இப்போது அசாமிலே நடந்து வருகிறது. அசாமின் தீன்சுக்கியா மாவட்டத்தின் ஒரு சிறிய கிராமமான போர்குரியில் மோரான் சமூகத்தவர் வசிக்கின்றார்கள். இதே கிராமத்தில்தான் ஹோலோ பந்தர் என்று இங்கே அழைக்கப்படும் ஹூலாக் கிபன் வசிக்கிறது. இந்த கிராமத்தவருக்கும் ஹூலாக் கிபனுக்கும் இடையே ஆழமான தொடர்பு இருக்கிறது என்பது உங்களுக்கு ஆச்சரியத்தை அளிக்கலாம். கிராமவாசிகள் இன்றும் கூட தங்களுடைய பாரம்பரியமான நற்பண்புகளை பின்பற்றி வருகின்றார்கள். ஆகையால் இந்த கிப்பன் குரங்குகளோடு இருக்கும் உறவுகள் மேலும் பலப்படும் வகையில் அனைத்துச் செயல்களையும் செய்திருக்கின்றார்கள். இந்த கிப்பன்ஸ் குரங்குகளுக்கு வாழைப்பழங்கள் பிடிக்கும் என்று உணர்ந்தபோது உடனடியாக வாழை சாகுபடியை ஆரம்பித்தார்கள். இதைத் தவிர எப்படி தங்களைச் சேர்ந்தவர்களுக்குச் செய்வார்களோ அதைப் போலவே கிப்பன்ஸ் குரங்குகளின் பிறப்பு இறப்போடு தொடர்புடைய அனைத்துச் சடங்குகளையும் செய்தார்கள். இவர்கள் கிப்பன்ஸ் குரங்குகளுக்கு பெயர்களையும் சூட்டியிருக்கின்றார்கள். தற்போது மின்கம்பிகளால் இவற்றுக்கு சிரமங்கள் ஏற்படுகின்றன என்பதறிந்து இதை அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். விரைவாக இதற்கான தீர்வும் காணப்பட்டது. இப்போதெல்லாம் படங்கள் எடுத்தால் அவற்றுக்கு ஏற்ப இந்த கிபன்ஸ் குரங்குகள் போஸ் கொடுக்கின்றன என்று எனக்குச் சொன்னார்கள். நண்பர்களே, விலங்குகளிடம் நேசத்தோடு இருப்பதிலே நமது அருணாச்சல பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. அருணாச்சலைச் சேர்ந்த நமது சில இளைய நண்பர்கள் த்ரீ டி பிரிண்டிங் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தத் தொடங்கியிருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? ஏனென்றால் கொம்புகளுக்காகவும் பற்களுக்காகவும் வனவிலங்குகள் வேட்டையாடப்படுவதை இவர்கள் தடுத்து அவற்றை காக்க விரும்புகிறார்கள். நாபம் பாபு, லிகா நானா ஆகியோரின் தலைமையின் கீழ் இந்த குழுவானது விலங்குகளின் பல்வேறு பாகங்களை த்ரீ டி பிரிண்டிங் செய்கிறது. விலங்குகளின் கொம்புகளாகட்டும் அவற்றின் பற்களாகட்டும் இவை அனைத்தும் த்ரீ டி பிரிண்டிங்கால் தயார் செய்யப்படுகின்றன. இவற்றைக் கொண்டு மீண்டும் உடைகள் மற்றும் தொப்பி போன்ற பொருள்கள் தயாரிக்கப்படுகின்றன. இந்த வித்தியாசமான மாற்றுக்களை தயாரிப்பதில் மக்கும் தன்மையுடைய பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இப்படிப்பட்ட அற்புதமான முயற்சிகளுக்கு எத்தனை ஆதரவளிக்க முடியுமோ அத்தனையும் அளிக்க வேண்டும். அதிக அளவிலான ஸ்டார்ட் அப்புகள் இந்த துறையிலே முன்வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதனால் நமது விலங்கினங்கள் பாதுகாக்கப்படும், நமது பாரம்பரியமும் வளப்படும். என் உளம் நிறை நாட்டுமக்களே, மத்திய பிரதேசத்தின் ஜாபுவாவிலே மிக அருமையான ஒரு விஷயம் நடந்து வருகிறது. இதை நீங்கள் கண்டிப்பாகத் தெரிந்து கொள்ள வேண்டும். அங்கே நமது துப்புரவுப் பணியாளர் சகோதர சகோதரிகள் ஓர் அற்புதத்தை நிகழ்த்திக் காட்டியிருக்கிறார்கள். இந்த சகோதர சகோதரிகள் கழிவுப் பொருட்களிலிருந்து செல்வம் ஈட்டுதல் என்ற விஷயத்தை நிஜமாக்கிக் காட்டியிருக்கிறார்கள். இந்தக் குழுவானது ஜாபுவாவின் ஒரு பூங்காவில் சேரும் குப்பைகளைக் கொண்டு அற்புதமான கலைப்படைப்புகளை உருவாக்கியிருக்கின்றது. தங்களுடைய இந்தப் பணிக்காக அக்கம்பக்கத்திலிருந்து நெகிழிக் கழிவுகள், பயன்படுத்தப்பட்ட பாட்டில்கள், டயர்கள், குழாய்கள் ஆகியவற்றைத் திரட்டியிருக்கிறார்கள். இந்தக் கலைப்படைப்புகளில் ஹெலிகாப்டர்கள், கார்கள், பீரங்கிகள் போன்றவை அடங்கும். அழகான தொங்கும் பூச்சட்டிகளையும் உருவாக்கியிருக்கின்றார்கள். இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கும் டயர்கள் ஓய்வெடுக்கும் இருக்கைகளை உருவாக்கப் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. துப்புரவுப் பணியாளர்களின் இந்தக் குழு ரெட்யூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள், அதாவது குறைவாய்ப் பயன்படுத்தி, மீள்பயன்படுத்தி, மறுசுழற்சி செய்தல் என்ற மந்திரத்தை தனதாக்கிக் கொண்டிருக்கிறது. இவர்களுடைய முயற்சிகளால் பூங்கா மிகவும் நேர்த்தியாகக் காட்சியளிக்கிறது. இதைக் காண வட்டார மக்களோடு சேர்ந்து அக்கம்பக்க மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும் வருகின்றார்கள். நண்பர்களே, நமது தேசத்தின் பல ஸ்டார்ட் அப் குழுக்களும் கூட சுற்றுச்சூழலுக்கு ஊக்கமளிக்கும் வகையிலான முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள் என்பது எனக்கு அளவில்லா மகிழ்ச்சியை அளிக்கிறது. இகான்ஷியஸ் என்ற பெயருடைய ஒரு குழுவானது நெகிழிக் கழிவுகளைப் பயன்படுத்தி சூழலுக்கு நேசமான பொருட்களை தயாரித்து வருகிறது. நமது சுற்றுலாத் தலங்கள், குறிப்பாக மலைப்பகுதிகளில் பரவியிருக்கும் குப்பைக் கூளங்களைப் பார்த்த பிறகு தான் இப்படிச் செய்வதற்கான எண்ணமே இவர்களுக்கு வந்ததாம். இப்படிப்பட்ட மனிதர்களின் மேலும் ஒரு குழுவானது ஈகோகாரி என்ற பெயருடைய ஒரு ஸ்டார்ட் அப்பைத் தொடங்கியிருக்கின்றது. இந்த நெகிழிக் கழிவுகளைக் கொண்டு பலவகையான அழகான பொருட்களைத் தயாரிக்கின்றார்கள். நண்பர்களே, பொம்மைகளை மறுசுழற்சி செய்வதும் கூட நாம் அனைவரும் இணைந்து பணியாற்றக்கூடிய ஒரு துறை தான். குழந்தைகள் பலர் விரைவாகவே பொம்மைகளிடம் சலித்துப் போய் விடுகின்றார்கள். அதே நேரத்தில் பொம்மைகளோடு விளையாட மாட்டோமா என்ற ஏக்கக் கனவுகளைக் காணும் குழந்தைகளும் இருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். எந்த பொம்மைகளோடு உங்கள் குழந்தைகள் விளையாடுவதில்லையோ, அவை எங்கே பயனாகுமோ அத்தகைய இடங்களில் நீங்கள் அளிக்கலாமே. இதுவுமே கூட சுற்றுச்சூழலைப் பாதுகாக்க ஒரு நல்ல வழியாகும். நாம் அனைவரும் இணைந்து முயற்சிகளை மேற்கொண்டால் தான் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க முடியும், தேசத்தை முன்னேற்றவும் முடியும். எனக்குப் பிரியமான நாட்டுமக்களே, சில நாட்கள் முன்பாக நாம் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதியன்று ரக்ஷாபந்தன் நன்னாளைக் கொண்டாடினோம். அந்த நாளன்று உலகம் முழுவதும் உலக சம்ஸ்கிருத தினமும் கொண்டாடப்பட்டது. இன்றும் கூட நாட்டிலும் சரி, அயல்நாடுகளிலும் சரி, சம்ஸ்கிருதத்தின் பால் மக்களுக்கு சிறப்பானதொரு ஈர்ப்பு தென்படுகிறது.
உலகின் பல நாடுகளில் சம்ஸ்கிருத மொழி தொடர்பாக பலவகையான ஆய்வுகளும் சோதனைகளும் செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் நாம் தொடர்வதற்கு முன்பாக உங்களுக்காக நான் ஒரு சிறிய ஒலிக்குறிப்பை இசைக்க விரும்புகிறேன்.
Titiršuch Shigragam Gangam Idam Lakshmanam Abravit. Va taip yra skambės. Visi kartu. Satudrishtva naditire Navam Išvaku Nandanach Titiršuch Shigragam Gangam Idam Lakshmanam Abravit.
நண்பர்களே, இந்த ஒலிக்குறிப்பு ஐரோப்பாவின் ஒரு நாடான லித்துவேனியாவோடு தொடர்புடையது. அங்கே வைடிஸ் விடூனஸ் என்ற ஒரு பேராசிரியர் வித்தியாசமானதொரு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார். இதன் பெயர் சம்ஸ்கிருதம் ஆன் the reverse, அதாவது ஆற்றங்கரைகளில் சம்ஸ்கிருதம் என்பதே இதன் பொருள். சிலர் அடங்கிய ஒரு குழுவானது அங்கே ஓடும் நேரிஸ் ஆற்றின் கரையிலே கூடி அங்கே வேதங்கள் மற்றும் கீதையை ஓதினார்கள். இப்படிப்பட்டதொரு முயற்சி கடந்த சில ஆண்டுகளாக அங்கே நடந்து வருகிறது. நீங்களும் கூட சம்ஸ்கிருதத்தை பெருக்கும் இப்படிப்பட்ட முயற்சிகளை வெளிச்சம் போட்டு காட்டி வாருங்கள். எனதருமை நாட்டுமக்களே, நம் அனைவரின் வாழ்க்கையிலே உடலுறுதி என்பதற்கு மிகவும் மகத்துவம் உண்டு. உடலுறுதியோடு இருக்க நாம் நமது உணவு, வாழ்க்கை முறை ஆகியவற்றின் மீது கவனம் செலுத்த வேண்டும். உடலுறுதியின் பால் விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்த ஃபிட் இண்டியா இயக்கம் தொடங்கப்பட்டது. ஆரோக்கியமாக இருப்பதற்காக இன்று அனைத்து வயது, அனைத்து பிரிவுகளைச் சேர்ந்தவர்களும் யோகக்கலையை பயின்று வருகின்றார்கள். மக்கள் தங்களுடைய உணவுத் தட்டுக்களில் இப்போதெல்லாம் அருமையான உணவான சிறுதானியங்கள், அதாவது ஸ்ரீ அன்னத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கத் தொடங்கியிருக்கின்றார்கள். இந்த அனைத்து முயற்சிகளின் நோக்கம் என்னவென்றால் அனைத்து குடும்பங்களும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதுதான். நண்பர்களே, நம்முடைய குடும்பங்கள், நமது சமூகம், நமது தேசம், இவை அனைத்தின் எதிர்காலமும் நமது குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தைச் சார்ந்தே இருக்கின்றன. குழந்தைகளின் நல்ல உடல் ஆரோக்கியத்தின் அடித்தளம் அவர்களுக்கு சரியான வகையிலான ஊட்டச்சத்து கிடைப்பதுதான். குழந்தைகளின் ஊட்டச்சத்து தான் தேசத்தின் முதன்மை. அவர்களின் ஊட்டச்சத்து தேவைகளின் மீது ஆண்டு முழுவதும் நமது கவனம் இருக்கிறது என்றாலும், ஒரு மாதம் தேசமானது இதன் மீது விசேஷ கவனத்தைச் செலுத்துகிறது. இதன் பொருட்டு ஒவ்வோர் ஆண்டும் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்கு இடையே ஊட்டச்சத்து மாதம் கொண்டாடப்படுகிறது. ஊட்டச்சத்து தொடர்பாக மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த ஊட்டச்சத்து விழாக்கள், இரத்த சோகை தொடர்பான முகாம்கள், சிசுக்களின் வீடுகளுக்குச் சென்று பார்வையிடுதல், கருத்தரங்குகள், இணையவழி கருத்துப் பரிமாற்றங்கள் போன்ற பல வழிகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
பல இடங்களில் ஆங்கன்வாடிகள் மூலமாக தாய்சேய் குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்தக் குழுவானது ஊட்டச்சத்துக் குறைபாடு உடைய குழந்தைகள், கர்ப்பிணிப் பெண்கள் மற்றும் சிசுக்களின் அன்னையரைக் கண்காணிக்கின்றது, தொடர்ந்து கவனிக்கின்றது. அவர்களுடைய ஊட்டச்சத்துக்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. கடந்த ஆண்டு ஊட்டச்சத்து இயக்கம் புதிய கல்வித் திட்டத்தோடு இணைக்கப்பட்டு விட்டது. ஊட்டச்சத்தோடு சேர்ந்த படிப்பு என்ற இயக்கம் வாயிலாக குழந்தைகளின் சமச்சீரான வளர்ச்சி மீது கவனம் செலுத்தப்படுகிறது. நீங்களும் கூட உங்கள் பகுதியிலே ஊட்டச்சத்து தொடர்பான விழிப்புணர்வு இயக்கங்களோடு இணைய வேண்டும். உங்களுடைய ஒரு சிறிய முயற்சியால் ஊட்டச்சத்துக் குறைபாட்டிற்கு எதிரான போராட்டத்தில் அதிக சக்தி கிடைக்கும். எனதருமை நாட்டுமக்களே, இந்த முறை மனதின் குரலில் இவ்வளவே. மனதின் குரலில் உங்களோடு உரையாடியது எனக்கு எப்போதும் போலவே நன்றாக இருந்தது. ஏதோ நான் எனது குடும்ப உறுப்பினர்களோடு அமர்ந்து மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தது போன்றதொரு உணர்வு எனக்கு ஏற்படுகிறது. நான் என்றுமே உங்கள் மனங்களோடு தொடர்புடையவனாக இருந்திருக்கிறேன். உங்களுடைய பின்னூட்டங்கள், உங்களுடைய ஆலோசனைகள் ஆகியன எனக்கு மிகவும் மதிப்பானவை. அடுத்த சில நாட்களில் பண்டிகைகள் பல வரவிருக்கின்றன. நான் உங்கள் அனைவருக்கும் பலப்பல நல்வாழ்த்துக்களைத் தெரிவிக்கிறேன். ஜன்மாஷ்டமி பண்டிகையும் வரவிருக்கிறது. அடுத்த மாதத் தொடக்கத்தில் பிள்ளையார் சதுர்த்தியும் வரவிருக்கிறது. ஓணம் பண்டிகையும் சில நாட்களில் வந்துவிடும். மிலாதுன் நபிக்கும் நான் வாழ்த்துக்களைத் தெரிவிக்கிறேன். நண்பர்களே, இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று தெலுகு பாஷா தினம் வரவிருக்கிறது. இது உண்மையிலேயே மிகவும் அற்புதமான ஒரு மொழி. உலகெங்கிலும் இருக்கும் அனைத்து தெலுகு மொழி பேசுவோருக்கும் தெலுகு பாஷா தினத்திற்கான நல்வாழ்த்துக்களைத் தெரிவிக்கிறேன். ప్రపంచ వ్యాప్తంగా ఉన్న తెలుగువారికి తెలుగు భాషా దినోత్సవ శుభాకాంక్షలు. நண்பர்களே, நீங்கள் அனைவரும் மழைக்காலத்தில் கவனமாக இருங்கள். மழை நீரைச் சேகரிக்கும் இயக்கத்தில் பங்கெடுக்கவும் உங்களிடம் கேட்டுக் கொள்கிறேன். ஒரு மரம் தாயின் பெயரில் இயக்கம் பற்றி உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். அதிக அளவிலான மரங்களை நடுங்கள், மற்றவர்களையும் நட ஊக்கப்படுத்துங்கள் என்று வேண்டிக் கொள்கிறேன். வரவிருக்கும் நாட்களில் பாரிஸ் நகரிலே பாராலிம்பிக்ஸ் தொடங்க இருக்கிறது. நமது மாற்றுத் திறனாளி சகோதர சகோதரிகள் அங்கே செல்லவிருக்கிறார்கள். நூற்று நாற்பது கோடி பாரதியர்கள் தங்களுடைய விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கக்குரல் கொடுப்போம். நீங்களும் கூட ஹேஷ்டேக் சியர் ஃபோர் பாரத் என்பதோடு இணைந்து நமது விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கமளியுங்கள். அடுத்த மாதம் நாம் மீண்டும் ஒருமுறை இணைவோம். பல விஷயங்கள் குறித்து உரையாடி மகிழ்வோம். அதுவரை எனக்கு விடைதாருங்கள். பல பல நன்றிகள். வணக்கம்.